கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம்முடைய தியானத்துக்கு ஆதாரமாய் நீதிமொழிகள் என்ற புஸ்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் பதினெட்டாம் வசனத்தில், நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமான ஒரு நம்பிக்கை நமக்குள் இருக்கிறது. தேவன் நிச்சயம் எனக்கு ஒரு காரியத்தை செய்வார் என்கிற ஒரு முழு நம்பிக்கையோடு நாம் காத்து கொண்டிருக்கிறோம். நிச்சயம் செய்வாங்க. கர்த்தரை நம்புகிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். கர்த்தரை சார்ந்து வாழ்கிறவர்கள் ஒரு நாளும் தலைகுனிய மாட்டார்கள். கர்த்தரை கரம் பிடித்து அவருடைய வார்த்தையை பிடித்து நடக்கிறவர்கள் ஒரு நாளும் ஒரு நாளும் விழுந்து போக மாட்டார்கள். அவருடைய முடிவு வெற்றியா இருக்கும். கர்த்தர் நிச்சயமான வெற்றியை உங்களுக்கு கொடுப்பார். ஆமென். இனி உங்கள் குடும்ப வாழ்க்கை நிச்சயமாக வெற்றியாய் நடத்தப்படும். உங்கள் பிசினஸ் வெற்றியாக முடியுங்க. வெற்றியாக கர்த்தர் நடத்தி கொண்டு போவார். உங்களுடைய வேலையில நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகள் உங்களுக்கு வரும். நீங்கள் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிற உங்கள் பிள்ளைகளுடைய எக்ஸாமினேஷனுடைய ரிசல்ட் கர்த்தர் ஒரு பெரிய வெற்றியாய் முடித்து தருவாருங்க. உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் நிச்சயமாக நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு தக்க பலனை கர்த்தர் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கட்டளையிடுவாருங்க. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எவைகளெல்லாம் தேவனை முன்வைத்து அவரை நம்பி செயல்படுகிறீர்களோ அவைகளெல்லாம் உங்களுக்கு நிச்சயமான ஒரு உறுதியான சம்பூர்ணமான காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய வல்லமை உங்கள் நம்பிக்கையில் இருக்கிறது. உங்கள் உறுதியான நம்பிக்கையில் இருக்குங்க. நீங்கள் வடிக்கிற அந்த நம்பிக்கையின் கண்ணீரில இருக்கிறதுங்க. ஹல்லேலூயா. தலைப்பை சொல்கிறேன், உன் நம்பிக்கை உன் வெற்றியாகும். உன் நம்பிக்கை உன் வெற்றியின் மகுடமாகும். உன் நம்பிக்கை உன்னை வெற்றியின் உயரத்துக்கு கொண்டு போகும். உங்களிடத்துல இருக்கிற நம்பிக்கை நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை விட, நீங்கள் நம்பினதை விட ஒரு பெரிய சிறந்த வெற்றிக்கு உங்களை கொண்டு போய் தேவன் நிறுத்துவாருங்க. நிச்சயம் அது செய்ய போகிறார். ஹல்லேலூயா. சங்கீதம் அறுபத்தைந்து ஐந்துல சொல்லப்படுகிற, பூமியின் கடையாந்திரங்களிலும் தூரமான சமுத்திரங்களிலும் உள்ளவர்கள் எல்லோரும் நம்ம நம்பிக்கையா இருக்கிற எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறதுனாலே எங்களுக்கு நீதி உள்ள உத்தரவு அருளுகிறீர். ஹல்லேலூயா. உங்கள் நம்பிக்கைக்கு தக்க பலன் நீதி உள்ள உத்தரவுங்க.
நம்புகிற நம்பிக்கை நம் ஆண்டவர், இரட்சகர் நம்முடைய தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன், பயங்கரமான காரியங்களை செய்கிறவருங்க. அவரு பயங்கரமான காரியங்களை செய்கிறவர். ஆமென். யாத்ரா முப்பத்தி நாலு பத்துல ஆண்டவர் சொல்றார் மோசேயை பார்த்து, நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். மோசேயோடு கூட இருந்து கர்த்தர் செய்த காரியம் பயங்கரமா இருந்ததுங்க. அற்புதங்களை நடத்தினார், அதிசயங்களை நடத்தினார். ஜனங்கள் பயந்தார்கள். கர்த்தர் மோசேயோடு இருந்தார். ஒருவரும் மோசேக்கு எதிர்த்து நிற்க முடியவில்லை. தேவன் மோசேயோடு முகமுகமாய் பேசினாருங்க. தேவ மகிமையின் பிரசன்னம் அவருடைய முகத்துல இருந்தது. கர்த்தர் அவரோடு கூட தேவ வார்த்தைகளை கொடுத்து அனுப்பினாருங்க மோசே கையில. தேவன் அவரோடு கூட இருந்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பயங்கரமான காரியங்களை செய்வார். உங்களுக்கு பலன் அளிப்பார். உங்களுக்கு நீதி உள்ள உத்தரவை கொடுப்பார். நீங்கள் எதிர்பார்த்த காத்து கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கை முடிவு உங்களுக்கு வெற்றியாய் முடிய போகிறது, நன்மையாய் முடிய போகிறது. பயங்கரமான காரியங்களை கர்த்தர் அதிசயமாய் செய்து முடிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எபிரேயர் பதினொன்னு ஒண்ணுல சொல்லப்படுகிறது, விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது. ஆமென். நீங்கள் விசுவாசித்துக் கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கையானது அது உறுதி, காணப்படாதவைகளுக்குரிய நிச்சயம், உறுதியான நிச்சயங்க. கர்த்தர் செய்து முடிப்பார். ஆமென், ஆமென். கர்த்தரை நம்புகிறவர்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. உங்க நம்பிக்கை வீண் போகாதுங்க. நிச்சயமாய் ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். உங்களுடைய நம்பிக்கை, தேவன் மேல் நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை ஒரு நாள் கெட்டு போகாதுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். கர்த்தர் மேல் நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை, ஒரு காரியத்தை நீங்கள் செய்யும் பொழுது அந்த காரியத்தை கர்த்தர் கூட இருந்து ஜெயமாக நடத்தி தருவாருங்க. உங்க நம்பிக்கை ஒரு நாளும் ஒரு நாளும் ஒரு நாளும் உங்கள் நம்பிக்கை வீணாகாது. அது பரிபூர்ணத்தை சம்பூர்ணத்தை உங்களுக்கு உண்டாக்கும். கர்த்தரை நம்புகிறவர்கள், கர்த்தரை சார்ந்து கொள்கிறவர்கள், கர்த்தருடைய உதவியை மாத்திரம் நாடுகிறவர்கள், கர்த்தருடைய சமூகத்தை தேடுகிறவர்கள், கர்த்தரை நம்பி ஜெபிக்கிறவர்கள், கர்த்தருடைய சத்திய வசனத்தை பிடித்து நடக்கிறவர்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் தேவன் கூடவே இருந்து தடைகளை உடைப்பார். எல்லா காரியங்களும் கை கூடி வர்றங்க. நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களும் வாய்க்கும். நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் சக்சஸா இருக்கும். நீங்கள் கடந்து போகிற எல்லா பாதைகளும் உங்களுக்கு ஜெயமா இருக்கும். கர்த்தர் உங்கள் நம்பிக்கை. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் நம்பிக்கைங்க.
எல்லா காரியங்களும் நன்மையா முடிய போகுது, ஆசீர்வாதமா முடிய போகுது, எல்லாம் உங்களுக்கு சமாதானமா முடிய போகிறது. உங்களுடைய முடிவு, அதாவது நிச்சயம், நம்பிக்கை நிச்சயத்தின் முடிவு, உங்களுடைய எதிர்காலம் எல்லாம் சமாதானமாய் முடிய போகிறது, சந்தோஷமாய் முடிய போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு ஜெயமாக முடிய போகிறது. ஹல்லேலூயா. ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நீங்கள் கடைசி வரைக்கும் வாசித்து பாருங்கள். யோசபாத்துக்கு விரோதமாய் ஏராளமான கூட்டங்கள் கடலுக்கு அக்கறையிலிருந்து சீரியாவிலிருந்து வந்தார்கள். அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தார். இதுல யோசபாத்தும் யூதா ஜனங்களும் கர்த்தரிடத்திலே சகாயம் தேட கூடினார்கள். எல்லா பட்டணங்களிலிருந்தும் ஜனங்கள் தேவனை தேடி யூதேயாவுக்கு வந்தார்கள். நோக்கி ஜெபிச்சாருங்க யோசபாத். அந்த ஜெபத்திற்கு பதில் மகிமையாய் கிடைத்தது. லேவியன் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கினார். இறங்கி அவர்களுக்கு தைரியப்படுத்துறாருங்க. இந்த ஏராளமான கூட்டத்துக்கு பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. ஹல்லேலூயா. இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. இந்த யுத்தத்தை கர்த்தரே செய்வாருங்க. நாளைக்கு நீங்க யுத்தத்துக்கு புறப்பட்டு போங்க, ஆனா பயப்படவோ கலங்கவோ நீங்க தேவையில்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அந்த யுத்தத்தை உங்களுக்காய் செய்வார். ரெண்டு நாளாகமம் இருபது இருபதுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் அதிகாலமே எழுந்திருந்து தெக்கோவாவின் வனாந்திரத்துக்கு போக புறப்பட்டார்கள். புறப்படுகையில் யோசபாத் ராஜா நின்று, யூதாவே, எருசலேமின் குடிகளை கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசியை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள். ஆமென். கர்த்தரை நம்புங்க, கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க, கர்த்தர் எழுதி வச்சிருக்கிற தீர்க்கதரிசன வார்த்தைகளை நம்புங்க. கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவாருன்னு நம்புங்க. எத்தனை ஏராளமான திரளான கூட்டங்கள் வந்தாலும் சரி, அவர்களை மேற்கொள்ளக்கூடிய நம்பிக்கை உங்ககிட்ட இருக்குங்க. அவர்களை ஜெயிக்கக்கூடிய நம்பிக்கை விசுவாசம் உங்ககிட்ட இருக்கு. அவர்களை முழுவதும் அழிக்கக்கூடிய நம்பிக்கையின் வல்லமையின் சக்தி உங்ககிட்ட இருக்குங்க. தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். அப்பொழுது சித்தி பெறுவீர்கள். ஒரு காரியத்தை செய்தாருங்க யோசபாத்தை. முதல் பயந்து தேவனை தேடினார். யூதா ஜனங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு வந்தார்கள்.
மூன்றாவது, தேவனுடைய சமூகத்தில் தங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபித்தார்கள். நான்காவது, கர்த்தருடைய வார்த்தை அவர்களை தேடி வந்தது. ஐந்தாவது, கர்த்தரை நம்ப ஆரம்பித்தார்கள். ஆறாவது, தேவனை பாடி துதிக்க பாடகர்களை நிறுத்தினார். ஹல்லேலூயா. தேவனை பாடி துதிச்சாலே அங்க விரோதி காரியங்கள் எல்லாம் தோற்று போயிடுறாங்க. தேவனை நம்பி நம்ம ஆராதிச்சு உண்மை மனதோடு தேவனை ஆராதிச்சாலும் எந்த விரோதி நமக்கு விரோதமா வர்றானோ, எவன் நம்மளை துரத்தி விட வர்றானோ, எவன் நம்மளை அழிக்க வர்றானோ, யார் நம்முடைய வாழ்க்கை கெடுக்க வர்றானோ, அவனை கர்த்தர் என்ன செஞ்சிருவாரு? தோக்கடிச்சிருவாருங்க. கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையை முடிச்சிருவாரு. கர்த்தர் அவனுடைய கிரியைகளை அழிச்சிருவாரு. அவனுடைய கூட்டத்தை கர்த்தர் அழிச்சிருவாரு. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாருங்க. யோசபாத்துடைய நம்பிக்கை, யூதா ஜனங்களுடைய நம்பிக்கை, அவர்கள் தேவன் மேல் வைத்த நம்பிக்கை பாடி துதிக்க வைத்ததுங்க, ஜெபிக்க வைத்தது, உபவாசிக்க வைத்தது. எத்தனை பயங்கள் வந்தாலும் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற கூட்டத்தை கண்டு நீங்கள் தைரியப்படும்படி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்காக பேசுவார், உங்களை பலப்படுத்துவார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிலைப்படுத்துவார், உங்களை சித்திக்கும்படி செய்வார், உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். நீங்கள் ஒன்றை செய்யுங்கள், ஜெபத்திலும் வேண்டுதலிலும் உபவாசத்திலும் தேவனை தேடுகிறதிலும் துதிக்கிறதிலும் நிலைச்சிருங்க. கர்த்தர் பெரிய வெற்றி கொடுத்தாருங்க. நாலாம் நாளில பெராக்காவில கூடி வந்தாங்க, தேவனை மகிமைப்படுத்தினாங்க, பலி செலுத்தினாங்க. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் அவர்களுக்கு யுத்தம் பண்ணினாருங்க. கர்த்தர் அவர்களுக்கு யுத்தம் பண்ணினார். மிருகங்களாய் விழுந்து கிடந்தார்கள். எல்லாம் அழிக்கப்பட்டு போனது. யோசபாத்துக்கு விரோதமாக எழும்பி வந்தவர்கள் அழிக்கப்பட்டு போனார்கள். என் சத்தத்தை கேட்கிறேன் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பயப்படும் கலங்க வேண்டாம். உன் குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை கர்த்தர் அழித்து போடுவார். உன் பிசினஸுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை கர்த்தர் உன்னை கொண்டு கர்த்தர் ஜெயிப்பார். உனக்கு விரோதமாய் உன் பிள்ளை உன் வேலைக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருடைய கிரியைகளை கர்த்தர் அழித்து போடுவாருங்க. உன் பிள்ளைகள் வாழ்க்கைக்கு எதிராக, உன் பிள்ளைகளுடைய படிப்புக்கு எதிராக, உன்னுடைய ஊழியங்களுக்கு எதிராக எழும்புகிற சத்துரு மீது கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பார். சித்தி பெறுவீர்கள், ஜெயம் பெறுவீர்கள். உன் நம்பிக்கை உன் வெற்றியாய் முடியும். உன் நம்பிக்கை உனக்கு வெற்றியாய் முடியுங்க. நிச்சயம் கர்த்தர் செய்வாருங்க. அடுத்து சொல்றேன் பாருங்க, ரோமர் என்ற புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதில்லாதிருந்தும் அது நம்பிக்கையோடு விசுவாசித்தார். ஆபிரகாமுக்கு நம்புகிறதற்கு ஒன்றுமே இல்லைங்க. எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்க காண்கிறதற்கு ஒன்றுமே, பார்க்கிறதற்கு ஒன்றுமே கிடையாது.
ஆனா ஆபிரகாம் போக போகிற இடம் கூட தெரியாதுங்க. ஆனா கீழ்ப்படிந்து போனார் பாருங்க, அர்ப்பணித்து போனார் பாருங்க. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணதை பிடித்து கொண்டு பரதேசியாய் சஞ்சரித்து தேவனுடைய வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்து ஈசாக்கோடும் யாக்கோப்போடும் கூடாரங்களில் தங்கியிருந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை எல்லா ஜனத்திற்கும் ஜாதி ஜனங்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தகப்பனாய் ஆபிரகாம் மாறினார். அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் அசதியாயிராதிருங்கள், நம்பிக்கையில் அசதியாயிராதிருங்கள். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆசீர்வாதமான காரியங்களை விசுவாசத்தினாலே நீடிய பொறுமையினாலே சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, நமக்கு முன்மாதிரியா இருக்கிற ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, தாவீது, தானியேல், சாமுவேல், இப்படிப்பட்ட விசுவாசத்தின் தகப்பன்மார்களை பிடித்துக் கொண்டு நமக்கு முன்பாக எத்தனை பரிசுத்தவான்கள், எத்தனை மிஷினரிமார்கள் விசுவாசத்துல தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இன்னைக்கு பரலோக ராஜ்யத்துல இருக்காங்க. அவங்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்க. அவர்கள் விட்டு போன விசுவாசத்தை பிடித்து கொண்டு பாருங்க. எபிரேயர் பதினொன்னு பன்னிரெண்டுல சொல்லும், உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதை காண்பிக்க வேண்டும் என்பதை ஆசையாயிருக்கிறோம். முடிவு பரியந்தம் நீங்கள் நம்பிக்கையாய் ஜாக்கிரதையாய் இருக்கும் பொழுது உங்களுடைய முடிவு பரிபூர்ணமாக வெற்றியாக நிச்சயமாக முடியுங்க. நீங்கள் ஜாக்கிரதையா இருக்கணும், அசதியாராமல் வாக்குத்தத்தத்தை, தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்திலே, பரிசுத்தத்திலே, தேவ கிருபையிலே, தேவனை ஆராதிக்கிற ஜெபிக்கிற அசதியா இருக்காதீங்க, ஜாக்கிரதையா இருங்க. பூரண நிச்சயம் முடிவு நமக்கு இருக்குங்க, ஜெயமான முடிவு இருக்கு. உன் நம்பிக்கை தாங்க உனக்கு ஜெயமான முடிவு. உன் நம்பிக்கை தான் உன்னுடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வர போகிறது ஜெயமாக. பாருங்க, வேதம் சொல்லப்படுகிறது பாருங்க, பதிமூணாம் வசனம், ஆபிரகாம் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மில் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடினாலே தமது பேரிலே தானே ஆணையிட்டார் தேவன் ஆபிரகாமுக்கு. பாருங்க, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். தேவன் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினாருங்க. ஆனால் அவருக்கு முன்பாக ஒன்றும் இல்லை, வனாந்திரம் தான் இருந்தது. ஆனால் ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தையை நம்பி, வாக்குத்தத்தத்தை நம்பி விசுவாசித்து நடந்தாருங்க. அதுதான் அவருக்கு நீதியா இருந்தது, அதுதான் அவருக்கு ஆசீர்வாதமா இருந்தது, அதுதான் சந்ததி பெருக ஆரம்பித்தது, அதுதான் அவரை பொருளாதாரங்களில் பெருக ஆரம்பித்தார், அதுதான் அவருடைய வாழ்க்கையில உயர்த்த உயர்த்தப்பட்டது, அதுதான் அவருடைய வாழ்க்கையில இன்று வரைக்கும் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். உன் விசுவாச பயணத்துல தேவனோடு கூட நாம் கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவை முன்வைத்து நாம் நடக்கும் பொழுது ஆபிரகாம் முழு உலகத்திற்கும் ஆசீர்வாதமாக, முழு உலகத்திற்கும் தகப்பனாக, முன்மாதிரியாக நின்றிருக்கிறார். நீங்களும் நானும் அப்படியே நிற்க வேண்டும். என் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய அழைப்பு சிறப்பான அழைப்புங்க. நீங்கள் காணாதவைகளை காணும்படி ஒரு நிச்சயமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நம்மை கர்த்தர் அழைத்து வந்து கொண்டிருக்கிறார், அழைத்து வந்திருக்கிறார். நீங்கள் காணாதவைகளை காணும்படி தேவன் உங்களை தெரிந்து கொண்ட அந்த வெற்றியை நீங்கள் பெறும்படிக்கு, பூரண ஆசீர்வாதத்தை பெறும்படிக்கு கர்த்தர் நம்மை அழைத்து வந்திருக்கிறாருங்க. நம்முடைய முடிவு வெற்றியாய் முடியணுங்க. நமக்கு கிடைச்ச வாய்ப்பு இயேசு கிறிஸ்து மூலமாய் கிடைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு கிடைக்கப்பட்ட அழைப்பு இயேசு கிறிஸ்து மூலமாய் அழைப்பு கிடைக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஊழியத்தை செய்ய தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். காணாதவைகளை காணும்படியாக, காணாதவைகளை அனுபவிக்கும்படியாக, காணாதவைகளை நம்முடைய வாழ்க்கையில வெற்றியின் மகுடமாக சூட்டிக் கொள்ளும்படியாக, இந்த உலகத்திலே நித்திய ஜீவ வாழ்க்கையை இயேசு கிறிஸ்து நமக்காக கல்வாரி சிலுவையில நம்ம கொடுத்திருக்கிறார்கள். ஆகையால நம்முடைய வாழ்க்கையில காணாத ஆசீர்வாதங்களை, காணாத நன்மைகளை, காணாத சமாதானத்தை, காணாத நித்திய ஜீவனை, காணாத அந்த உலகத்தில நாம் பெற வேண்டியவைகள் எல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுத்து நம்மளை உயர்த்துவாருங்க. சங்கீதம் ஒன்பது பதினெட்டு, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. கர்த்தர் மேல் வச்சிருக்கிற நம்பிக்கை உங்க வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனியாய் பலன் வருங்க, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் வரும். சகரியா ஒன்பது பன்னிரெண்டு சொல்ல, நம்பிக்கையுடைய சிறையில் அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான நன்மை தருவேன். வெட்கத்துக்கு பதிலாக ரெட்டிப்பான ஆசீர்வாதம், ரெட்டிப்பான நன்மை, ரெட்டிப்பான நன்மைங்க, ரெட்டிப்பான உயர்வு, ரெட்டிப்பான அபிஷேகம் உங்களுக்கு வரும். உங்களை கர்த்தர் வெட்கப்பட்டு தலைகுனிய விட மாட்டாருங்க. கர்த்தரை மாத்திரம் பிடிச்சு கொள்ளுங்க, கர்த்தரை மாத்திரம் பிடிச்சு கொள்ளுங்க. என் அன்புக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, ரோமர் ஐந்து ஐந்து சொல்லப்படுது, நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டு இருக்கிறபடினால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. நமக்குள் அருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவர், நமக்குள் கொடுக்கப்பட்ட தேவனுடைய அன்பு, நமக்காய் கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் வல்லமை நமக்குள்ள இருக்குங்க. அது ஒரு நாளும் நம்மளை வெட்கப்படுத்தாது.
உன் நம்பிக்கை உனக்கு வெற்றியை கொண்டு வரும். உன் நம்பிக்கை உனக்கு பரிபூர்ணமான வெற்றியை கொண்டு வரும். உன் நம்பிக்கை ஒருபொழுதும் உங்களை வெட்கப்படுத்தாது. நிச்சயமாய் நீங்கள் ஜெயத்தை பெறுவீர்கள். கண்கள் மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால வரோம். இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவன் ஒரு அற்புதத்தை செய்வீராக. உன் நம்பிக்கை உன்னுடைய வெற்றியின் முடிவாகும். உன் நம்பிக்கை பரிபூர்ண வெற்றியை கொண்டு வரும். உன் நம்பிக்கை உன் விரோதி மேல ஜெயத்தை கொண்டு வரும். உன் நம்பிக்கை உன்னை வெட்கப்படுத்தாது, உனக்கு நன்மை கொண்டு வரும். உன் நம்பிக்கை உன்னை வெட்கப்படுத்தாது, உனக்கு ஆசீர்வாதத்தை வெற்றியாய் கொண்டு வரும். உன் நம்பிக்கை உன்னை வெட்கப்படுத்தாது, உன்னை இரட்டிப்பான சுதந்திரத்திற்கு கொண்டு போகும். உன் நம்பிக்கை உன்னை வெட்கப்படுத்தாது. நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி, பலப்படுத்த பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை கேட்ட எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.